குபேரன் வந்துட்டாலே சங்கநிதி பதுமநிதி வேணும். இந்த சங்கநிதிக்கு சங்காகவும் பதுமநிதிக்கு தாமரையும் வச்சுக்கணும். எப்பவுமே குபேரனை ஒரு பூஜை பண்ண அடுத்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னா உங்க வசதி படைத்தவர்களாக மாறி விடுவீர்கள். அதனால அந்த சமயத்தை நீங்க பண்ணலாம். இது வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் பண்ணினால் மிக சிறப்பாக இருக்கும். பூர்வீக விஷயத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் எல்லாமே இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் வரும் ஆஹ் சனிக்கிழமை வந்து இந்த பூஜையை பண்ணும்போது அந்த சொத்து விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்க சொத்துக்கள் வந்து உங்களுக்கு குபேரனே வாங்கி கொடுப்பார். நவரத்ன கற்கள் எல்லாமே அங்கதான் ரொம்ப வலிமை வாய்ந்ததாக இருக்கும். குபேரன் அந்த அம்சத்துக்குரியவர். அதனால் நம்ம குபேர பூஜை வந்து நம்ம பண்ணும்போது அவர் முழுமையான கொடுப்பார், முழுமையான எல்லா செல்வத்தையும் கொடுப்பார். ஒண்ணுமே மந்திரமே தெரியலன்னா கூட வெறுமனே நீங்க ஒரு சவுண்டை போட்டு அந்த சவுண்டே மந்திர ஜபிக்கிற தன்மை தான். அதனால அந்த சவுண்டு வந்து நீங்க போடுற காயின் சவுண்டு வந்து குபேரன் காதுக்கு ஒலிக்கணும். இந்த சவுண்டுக்கு வந்து குபேரன் ரொம்ப அவசியமாவார்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். குபேரர் தான் பெருமாளுக்கே பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குபேர பூஜை எந்த அளவுக்கு சிறப்பானதா இருக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, இதற்காகவே நம்மளுடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் உடைய நிறுவனர், ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர் ஜெயந்தி ரவி மேம். அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பொதுவாகவே வந்து பெருமாள் பெரிய பணக்காரரா இருக்கிறாரு, அங்க போனா செல்வம் சேருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திருப்பதி மலைக்கு போறது, பெருமாள் வழிபாடு செய்யறது, மகாலட்சுமி வழிபாடு செய்யறது எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் அந்த பெருமாளுக்கே குபேரர் தான் வந்து பணம் கொடுத்தாரு அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்படி இருக்கும்போது குபேர பூஜை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு? இந்த பூஜையை நம்ம வீட்டுல செய்யலாமா? என்ன வழிமுறைகள் இருக்கு?
கண்டிப்பாக குபேர பூஜை வந்து வீட்டில் கண்டிப்பாக செய்யணும். அது வந்து நம்ம இது வந்து குபேரன் வந்து இங்கே தான் சேர்ந்தவர், இந்த பக்கம் தான் நம்மளுடைய தென்னாட்டு இது தான் ரொம்ப குபேரனுக்குள்ளது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இங்கே இலங்கை அந்த சைடு தான் பார்த்தீங்கன்னா தங்கம் அதெல்லாமே நவரத்ன கற்கள் எல்லாமே அங்கே தான் ரொம்ப வலிமை வாய்ந்ததாக இருக்கும். குபேரன் அந்த அம்சத்துக்குரியவர். அதனால் நம்ம குபேர பூஜை வந்து நம்ம பண்ணும்போது அவர் முழுமையான கொடுப்பார், முழுமையான எல்லா செல்வத்தையும் கொடுப்பார். இந்த குபேர பூஜைக்கு ஒரு எந்திரம் வச்சிருப்பாங்க. அந்த எந்திரத்தை வந்து முதல்ல நம்ம வந்து ஒரு பச்சரிசி மாவை எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசி மாவுல வந்து ஃபுல்லாக வந்து ஒரு பித்தளை தட்டு எடுத்துட்டு அந்த பச்சரிசி முதல்ல ஒரு பித்தளை தட்டில் வந்து கீழே ஒரு ம ஒரு வாழை இலையை போட்டுட்டு வாழை இலையை போட்டு அது மேலே வந்து உங்களுக்கு அரிசியை மேலே போட்டுட்டு அது மேலே ஒரு தட்டு வச்சுட்டு அது மேலே அந்த பச்சரிசி தா தாம்பூலத்தில் பச்சரிசியை பரவி போட்டுக்கோங்க. இந்த பச்சரிசியை பரவி பரவி விட்ட பிறகு அதில் வந்து குபேர எந்திரம், அந்த எந்திரம் எல்லாருக்குமே தெரியும், யூடியூப்ல போட்ட கூகுளில் போட்டால் கூட உங்களுக்கு வந்துடும். அந்த குபேர எந்திரம் ரொம்ப என்னால் செய்தது தான். அதை உங்கள் கையால் வரைஞ்சி அந்த தட்டில் வச்சுக்கோங்க. தட்டில் வச்சதுக்கப்புறம் அந்த எந்திரத்துக்கு பக்கத்துலேயே அஞ்சு அஞ்சு ரூபா காயின், அந்த ஒவ்வொரு எந்திரத்துக்கும் அஞ்சு அஞ்சு ரூபா காயின் பித்தாளை காயின் வச்சுக்கணும். வச்சுட்டு அப்புறமா ஒவ்வொரு எந்திரத்து மேலேயும் ஒவ்வொரு பூக்கள், அதாவது பன்னீர் ரோஸ் வைத்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும், வசியத்தன்மைக்குரியது.
இல்லாட்டா நீங்கள் உங்களுடைய பூ சாமந்தி பூ தான் நீங்கள் ரொம்ப ஈஸியாக கிடைக்கணும், அந்த சாமந்தி பூவை வச்சுக்கோங்க. ஒவ்வொரு எந்திரத்தில் ஒவ்வொரு அந்த கட்டத்திலும் அந்த எண்களிலும் நீங்கள் அந்த பூவை வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறம் இது வந்து குபேர எந்திரத்தை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. அப்போ சங்கநிதி பதுமநிதி இது ரெண்டும் நம்மளுக்கு வேணும். குபேரன் வந்துட்டாலே சங்கநிதி பதுமநிதி வேணும். இந்த சங்கநிதிக்கு சங்காகவும் பதுமநிதிக்கு தாமரையும் வச்சுக்கணும். இந்த சங்கும் தாமரையும் மிக முக்கியம் குபேர பூஜைக்கு. இந்த குபேர பூஜை பண்ணும்போது அதுக்கு ரைட் ஹேண்ட் சைடு சங்கு, அதாவது வலது பக்கம் ச சங்கநிதியும் இடது பக்கம் வந்து பதுமநிதியும் நீங்க எடுத்துக்கோங்க. பதுமநிதியும் எடுத்துட்டு சங்கநிதி வந்து சங்காகும் பதுமநிதி வந்து தாமரையும் வச்சு அந்த தாமரைக்கும் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்து அதுக்கு பூக்கள் எல்லாம் சேர்த்து அதன் மேலே அதை வச்சுக்கோங்க. சங்கநிதியும் பதுமநிதியும் வச்சுக்கோங்க. இந்த தாமரையின் மேல் உள்ள உள்ளுக்கு கொஞ்சம் திறந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளுக்கு ஒரு அஞ்சு ரூபா காயினை வச்சுட்டு அது ஆட்டோமேட்டிக்காக மூடிடும். ஃபுல்லாக விரிக்கணும்னு அவசியம் இல்லை. அது உள்ளுக்கு ஒரு அஞ்சு ரூபா காயினை வச்சுக்கோங்க தாமரைக்குள்ளே. அதே மாதிரி அந்த சங்குகளை வந்து அந்த சங்குக்குள்ளேயே ஒரு அஞ்சு ரூபா பித்தாளை காயினை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த காயினை போட்டு அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரசாதத்தை நீங்கள் பிரசாதம் வந்து நட்ஸ்கள், அதாவது பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி நட்ஸ்களை எடுத்துக்கோங்க. அது ஒரு பிரசாதமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கிண்ணத்தில் பித்தாளை கிண்ணத்தில் பத்து ரூபா காயினுங்களையோ அஞ்சு ரூபா காயின் பித்தாளை காயினையோ நூற்றி ஒரு காயினை வச்சுக்கோங்க. இல்லாட்டி நூற்றி எட்டு காயின் வச்சுக்கோங்க. அந்த காயினும் சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பூக்கள் அலங்காரம் இந்த அர்ச்சனை பண்ணதுக்காக பூக்களை எடுத்துக்கோங்க. நைவேத்தியங்கள், அதாவது கல்கண்டு சாதம் பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். வெண்மை நிற வெண்மை நிற பிரசாதம் பண்ணுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். பால் பாயசம் கல்கண்டு இந்த மாதிரி ஏலக்காய் பொடியை தூக்கி தூக்கலாக போட்டு அதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காயும் ஏலக்காய் கிராம்பு இதை வந்து நல்லா ஒரு நுணுக்கி கொஞ்சம் அதை வந்து ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேன் ஒரு பக்கம், இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த ஏலக்காய் இந்த கிராம்பை வந்து ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஆவானம் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து அங்கே தண்ணியில் வந்து மகாலட்சுமி குடியிருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு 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 இதை எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த தண்ணியை அதாவது குபேரன் இருக்கும்போது மகாலட்சுமி கூட இருக்க தான் செய்வா. அதனால் குபேர பூஜையில நம்ம சங்கநிதி பதுமநிதி எல்லாம் வச்சுட்டோம். லட்சுமியை வந்து தண்ணி ரூபமாக பார்க்குற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதனால அந்த தண்ணிக்குள்ள வந்து நீங்க பொடி செய்து வைத்த அந்த ஏலக்காய் பொடியும் அந்த அதை ஓம் லட்சுமியை நமக அப்படிங்கிறதும் சொல்லிக்கலாம். உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ, இல்லாட்டா உங்களுக்கு என்ன கோரிக்கை தெரியுதோ, இல்லாட்டா மகாலட்சுமி என்ன புகழ உங்களுக்கு தமிழ்லே நீங்க புகழலாம். அழகு தேவியே அப்படின்னு சொல்லி கூட நீங்க புகழ்ந்து அவளுக்கு இது பண்ணுங்க. என் வீட்டில் வளம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த பொடியை, அதாவது ஏலக்காவும் கிராமும் உள்ள பொடியை வந்து அந்த ஒரு துளியை வந்து அந்த தண்ணியில போட்டுட்டு அந்த தண்ணியை அந்த பக்கம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்க பூஜைகளை ஆரம்பிங்க. பூஜைகளை ஆரம்பி ஆரம்பிக்கும் போது அந்த நூத்தி எட்டு காயினையும் முதல்ல உங்களுடைய முந்தானை, பெண்ணாக இருந்தால் உங்க முந்தானையில வச்சுக்கோங்க. ஆணாக இருந்தால் ஒரு மஞ்சள் உங்களுடைய துண்டு ஒன்று போட்டுக்கோங்க. அந்த துண்டை விரித்து அந்த துண்டுல வந்து அந்த நூத்தி நூத்தி எட்டு காயின் அந்த காயினை வச்சுக்கோங்க. அந்த வச்சுட்டு ஒவ்வொரு காயினும் ஒவ்வொரு அந்த கிண்ணத்துல வந்து குபேராய் மந்திரத்தை சொல்லுங்க. இல்லாட்டா உங்களுக்கு நீ உன் புகழ் பெ-, பெருக, உன் வா நீ வளமுடன் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை புகழ்ற மாதிரியே உங்களுடைய தமிழ் வார்த்தைகள் கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி அந்த மந்திரத்தை சொல்லும்போது நீங்க அப்படியே ஒவ்வொரு காயினும் போடும்போது சவுண்டு வரணும். ஒண்ணுமே மந்திரமே தெரியலன்னா கூட வெறுமனே நீங்க ஒரு சவுண்டை போட்டு அந்த சவுண்டே மந்திரம் ஜபிக்கிற தன்மை தான். அதனால அந்த சவுண்டு வந்து நீங்க போடுற காயின் சவுண்டு வந்து குபேரன் காதுக்கு ஒலிக்கணும். இந்த சவுண்டுக்கு வந்து குபேரன் ரொம்ப வசியமாவார், லட்சுமியும் ரொம்ப வசியமாவா. இந்த ரெண்டும் நீங்க பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் சேர்ந்து பண்ணும்போது. அப்போ இது, இந்த இதை சொல்லிட்டே நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த குபேரன் மந்திரத்தையும் குபேரம் அந்த குபேர மந்திரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த காயினை வந்து போட்டுக்கிட்டே இருந்து ம-, குபேரனை மனசார நினைச்சுக்கிட்டே போடுங்க. அந்த எந்திரத்தை பார்த்துக்கிட்டே போடணும். போட்டுக்கிட்டே இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு ரொம்ப அந்த எந்திரம் ரொம்ப வலிமை வாய்ந்ததாக மாறும். அந்த எந்திரம் வந்து அந்த சவுண்டு கேட்க கேட்க அந்த காயின் எல்லாமே உங்களுக்கு வசமாகிற மாதிரி இருக்கும். அ-, அதை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த, இந்த நூத்தி எட்டு தடவை அதை முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்தால பூக்களால், அ, அந்த எந்திரம் நீங்க வரைஞ்ச எந்திரத்துக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. அப்புறம் தீபாராதனை காட்டிட்டு எல்லாம் முடிச்சு பூஜைகள் முடிச்சுட்டு கடைசியா நான் எப்பவுமே எந்த பூஜை முடிச்சுனாலும் கடைசியா நிலையில நிலவாசல்ல போய் கொஞ்சம் அந்த பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதை வைத்து எரி எரித்துருங்க அப்படிம்பேன். அதே மாதிரி ஒரு அகல் விளக்கு வைத்து எ-, எரித்துட்டிங்கன்னா அந்த பூஜை நிறைவுக்குள்ள தன்மை வந்துவிடும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்னன்னா அந்த தண்ணியை குடிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த வ-, தண்ணியை குடிக்கும் போது அந்த சாந்த தன்மை, அந்த லட்சுமியை வந்து நீங்க முழுசாக உட்கொள்ற மாதிரி அந்த ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் அந்த எந்திரம் வரைந்த அந்த மாவு இருக்கு இல்லையா, அரிசி மாவே இருக்கிற இன்னும் கொஞ்சம் பொடி இருக்கு இல்லையா, கிராம்பு ஏலக்காய் போ-, கிராம்பு போட்டு அந்த பொடியை அதுல போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் உருண்டை பிடிச்சி வீட்டில் உள்ளவங்களுக்கு அத்தனை பேருக்கும் கொடுத்தீங்கனாலும் அது சிறப்பாக இருக்கும். அது ஒரு பிரசாதமாக கொடுத்துட்டீங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி அந்த பூஜையை எடுத்துட்டு வரும்போது இந்த சங்கநிதி பதுமநிதிக்குள்ள காயினை ஃபுல்லாக எடுத்து உங்களுடைய நகைப்பெட்டி இல்லாட்டா பணம் சேமிக்கும் இடத்தில் சேர்த்து வச்சிருங்க. அதாவது சங்க சங்கில் இருக்கும் காயினையும் இல்லை தாமரைக்குள்ள இருக்கிற காயின் ரெண்டையும் எடுத்து நகைப்பெட்டிக்குள்ள சேர்த்து வச்சிருங்க.
தாம்பரையிலே.
இந்த சக்கரத்துக்குள்ள வந்து தங்க காயினும் வைக்கலாம், பித்தாளை காயினும் வைக்கலாம். உங்களுக்கு வசதி, உங்களுக்கு போக போக வசதி கூட தான் செய்யும். எ-, எப்பவுமே குபேரனை ஒரு பூஜை பண்ண அடுத்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னா அங்க உங்க வசதி படைத்தவர்களாக மாறி விடுவீர்கள்.
ம் ம்
அதனால அந்த சமயத்தை நீங்க பண்ணலாம். இதை வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் பண்ணினால் மிக சிறப்பாக இருக்கும்.
அடுத்த சூட்சமம்.
வியாழக்கிழமை, ஆமா வியாழக்கிழமையும் ஒண்ணு பண்ணலாம். புரட்டாடி புரட்டா புரட்டாதி நட்சத்திரம் வரும்போது சனிக்கிழமையாக வர நட்சத்திரமாக இருக்கும்போது அது வந்து எ-, அந்த பு-, சனிக்கிழமை புரட்டாதி நட்சத்திரம் வரும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம்
ஏன்னா அங்க உங்க பூர்வீக சொத்துக்கள் கிடைக்காதவர்கள், பூர்வீக விஷயத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் எல்லாமே இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் வரும் ஆஹ், சனிக்கிழமை வந்து இந்த பூஜையை பண்ணும்போது அந்த சொத்து விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்க சொத்துக்கள் வந்து உங்களுக்கு குபேரனே வாங்கி கொடுப்பார். எதை தவிக்க விட்டீங்களோ அதை வந்து உங்க கைக்கு அள்ளி கொடுக்க தன்மையாக மாறிவிடும். அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த பூஜை. இது பண்ணும்போது ரொம்ப விசேஷமாக தன்மை கொடுக்கும்.
நிச்சயமா மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. இன்னைக்கு குபேர பூஜை செய்தீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்க குபேர பூஜை செய்யறதுக்குள்ள பெரிய செல்வந்தர்களா மாறி இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் சனிக்கிழமை அப்படிங்கறத சொல்லிட்டீங்க. எந்திரம் எதுல வரையணும்? அதாவது நீங்க மாவுல வரைய சொல்லிட்டீங்க. அந்த எந்திர தகடு வந்து செப்புல வைக்கணுமா எதுல வைக்கணுங்கிறதையும் சொல்லுங்க.
எந்த எந்திர தகடு வந்து செப்பு எந்திரமும் இருக்குது. செப்பு எந்திரத்தை வைக்கிறது நல்லா இருக்கும்.
ம் ம்
ஸ்ரீ சக்கரம், அந்த லட்சுமி சக்கரம் வந்து வெள்ளியில வைக்கிறது ரொம்ப நல்லது.
ம்
இது வந்து செப்புல வைக்கிறது ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு அந்த எந்திரத்துடன் இங்க அரிசியை சேர்ந்து ஒரு அந்த எந்திரத்துடன் அந்த அரிசியும் சேர்ந்து சேர்ந்து வைக்கும்போது அது வந்து உங்க வசியமாகும்.
ம்
இந்த அரிசி வந்து ஈர்க்கும், பணம் எதை வைக்கிறீங்களோ அதை ஈர்க்கும் தன்மை உடையது அரிசி எல்லாத்தையும்.
ம்
அதனால அந்த அரிசியை சேர்த்து வைக்கும்போது அந்த பண ஈர்ப்புக்குள்ளதை வந்து உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடியதாக மாறும். அதை நீங்க உணவுக்கு உட்கொள்ளணும். யார் விரதம் இருக்காங்களோ அந்த உணவு அவங்க வந்து குபேர. அதே சமயம் இன்னொரு கேள்வி என்னன்னா, எல்லாம் காலையில பண்ணலாமா நைட் பண்ணலாமா?
நைட் அம்மா அடுத்த கேள்வி அதுதான்.
அது கேள்வி வந்து அந்த இதுதான். அதனால காலையில பண்ணுவதை விட எனக்கு இரவு நேர குபேர பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஆறு மணிக்கு மேல பண்ணலாமா?
ஆமா, ஆறு மணிக்கு மேல பண்ணலாம். ஆறு மணிக்கு முதல்ல உங்க வீட்டில் உள்ள லட்சுமியை வரவேற்று, லட்சுமிங்கிறது உங்க வீட்டில் உள்ள குத்து விளக்கை ஏற்றிட்ட பிறகு, எப்பவுமே வீட்டுல முதல் லட்சுமி வந்து உங்க வீட்டு குத்து விளக்கு தான்.
ம்
அந்த குத்து விளக்கை ஏற்றிய பிறகு முதல்ல அதுக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் பண்ணிட்டு தான் அப்புறமா தான் எந்த பூஜை பண்ணனாலும். அதனால எப்பவுமே வீட்டில் உள்ள முதல் ஆறு அஞ்சே முக்கால்ல இருந்து ஆறு மணிக்குள்ள உங்க வீட்டில் உள்ள குத்து விளக்கை ஏத்திருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பூஜைக்கு வேண்டியதெல்லாம் தயார் பண்ணிட்டு, குபேர பூஜைக்கு தயார் பண்ணிட்டு எட்டு மணிக்கு கூட நீங்க பண்ணலாம். ஏன்னா இரவில் வருவாள் மகாலட்சுமி, குபேரனும் அதுதான். அதே சமயம் பாத்தீங்கன்னா காலையில வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னால வரணும். அதாவது அதாவது சுக்கிரன் வந்து லயச்சு இருக்கும் போது எப்போ நாலரை டு ஆறு மணிக்கு வரைக்கும் லயச்சு இருப்பா. அந்த சமயத்தில், அதாவது நான் சொல்லிட்டேன் தண்ணி சிந்தக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன்.
ஆமா ஆ
அதனால அஞ்சரை டு ஆறுக்குள்ள, அதுக்குள்ள அவ்வளவு விஷயம் நம்ம செய்ய முடியாது. ஆறரைக்குள்ள அவ்வளவு விஷயம் நம்ம செய்ய முடியாது. அதனால இரவு நேர பூஜை தான் சிறப்பாக இருக்கும்.
ஆறு மணிக்கு ஆரம்பிச்சோன்னா எட்டு மணிக்கு அழகா பூஜையை செய்தோமா, முடிச்சோமா, குபேரரையும் லட்சுமியும் வரவேற்றோமா, அடுத்த ஆண்டுக்குள்ள பணக்காரன் ஆனோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே பிரச்சனையே வந்து பணமா தான் இருக்கு. அதை தவிர்க்கிறதுக்கு, அதாவது அந்த பண பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன, குபேர பூஜை எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் அழகா நம்ம நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. நன்றிகள் பல மேம்.
நன்றிம்மா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.